சபரிமலையில சொல்லுவாங்க இல்லையா, அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. அன்னதானம் என்பது என்னன்னு கேட்டா சோறல்ல, சாப்பாடு கொடுக்கிற பேர் அன்னதானம் இல்லை. அப்பனும் மகனுக்குள்ள கதை தான் திருவண்ணாமலை. சொத்து சுகம் இருந்தாலும் அரசன், ஒண்ணுமே இல்லாத அரசன் கிடையாதுன்னு இல்லை. வஸ்திரம் அணிஞ்சிட்டியா நீ அரசன் தான்.
உண்ணாமலை உமையவளே அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. பின்னு எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்கன்னா வேற யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. இந்த திருவண்ணாமலையில் சில பேர் இருக்காங்க. திருவண்ணாமலையில் தான் இந்த தொப்பி அம்மா பின்னாடியே ஒரு குரூப்பு, தொப்பி அம்மாங்கிற பேரில் அது பின்னாடியே ஒரு குரூப்புகள். தொப்பி அம்மா ஒரு சித்தர், அடுத்தாப்புல இவர் ஒரு சித்தர், அவர் ஒரு சித்தர், இவர் ஒரு சித்தர் அப்படின்னு சொன்னால் இந்த சித்தருங்கிற ஒரு வார்த்தை வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தான். இந்த கேரளாக்குள்ளே போயிட்டு சித்தர், இந்த கர்நாடகாவில் போயிட்டு சித்தர் அப்படின்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது. அப்போ ரிஷி, ரிஷி, மகான், யோகி, சிவா இப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவோம்னா இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான். அதுவும் இந்த திருவண்ணாமலை, இந்த பழனி மலை, இந்த மாதிரி ஒரு சமீப காலமாக சித்தருங்கிற பேரில் ஒரு வியாபாரம் மாதிரி ஆகிப்போச்சு. வியாபாரம். ஏன்னா அவங்க ஏதோ அவங்க இருந்தாலும் அவங்கள வச்சு ஒரு சங்கங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த சித்தர்களோட பகிபாஷை யாருக்கும் புரியாது. எந்த சித்தர் உங்களுக்கு பகிபாஷையில பேசிட்டாப்புல? இந்த பழனி எடுத்துக்கிட்டா கணக்கம்பட்டி சித்தர் பகிபாஷையில பேசினாரு. என்னத்தை பேசிட்டாரு? ஞான வள்ளல். என்னத்தை ஞான வள்ளல் அவர் சொல்லிட்டாரு? அவரை போய் பார்த்தா யோகம் யோகம்னு ஒருத்தன் சொன்னா போதும், 50 பேர் பின்னாடி போயிடுவான். ஆனா உயிரோடு இருக்கும்போது கூட அவ்வளவு பிரபலம் இல்லை. சமாதி ஆன பிறகு நல்ல பிரபலப்படுத்தி விட்டாங்க. திருவண்ணாமலையில 2018 மூக்குப்பொடி சித்தர் மூக்குப்பொடி சித்தர்ன்னாங்க. அவர் என்னத்தை அவர் உலகத்துக்கு சொல்லிட்டாரு? இல்ல நாட்டு மக்களுக்கு என்ன சொல்லிட்டாரு? அண்ணாமலை என்ன, உண்ணாமலை தாயார் என்னன்னு சொல்லிட்டாரா? இல்ல ரமணர் அங்க இருந்தாரு, ரமணர் சொன்னாரா அண்ணாமலையார்னா என்ன பொருள், உண்ணாமலை தாயார்னா என்ன பொருள் ரமணர் சொன்னாரா? இல்ல இந்த திருவண்ணாமலைக்குள்ள யாரு என்ன சொன்னாங்க? அருணகிரிநாதர் முருகப்பெருமானோட கதை திருவண்ணாமலை ஒண்ணு. ரெண்டாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த 3 பேருக்கு ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்தாரு அண்ணாமலையார். அதாவது இந்த அண்ணாமலையார் ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்த அண்ணாமலையார் யாரு? அது சிவன், இது பிரம்மா, இது விஷ்ணு. ஆனா சிவன் ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்தாரு. பிரம்மமே ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்தது. பிரம்மா தான் ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுக்கிறாரு. அப்ப பரணி, பரணி தீபம்னா என்ன? பரணினா பூமி.
தீபம் மேலே ஏத்துறது. அப்போ பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணுல இருந்து தொப்புல இருந்து தோன்றது 5 முகம். அந்த 5 முகம் தான் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். நான் அக்டோபர் மாசம் 5ஆம் தேதி திருவண்ணாமலையிலிருந்து சொல்லியிருந்தேன். நான் இப்ப இருக்கிற திருவண்ணாமலையில தான். இந்த மலையில வந்து 4 முகம்தான். ஒரு பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு முகம், இப்படி படுத்து கிடக்கிற மாதிரி முகம், மகாவிஷ்ணு படுத்து கிடக்கிற மாதிரி ஒரு முகத்துல இந்த நெத்தியில தான் தீபம் ஏத்துறது. அப்புறம் அடி அண்ணாமலையில ஒரு விநாயகரோட தோற்றம். அப்ப சந்திரலிங்கத்துக்கும் குபேரலிங்கத்துக்கும் நடுவுல 5 முகம், நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். குபேரலிங்கத்துக்கும் ஈசானலிங்கத்துக்கும் நடுவுல நந்தியோட ஒரு முகம். இந்த 4 முகம் தான் அக்டோபர் மாசம் 5ஆம் தேதி திருவண்ணாமலையில இருந்து இதே பதிவு மூலமா நான் சொல்லியிருந்தேன். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு பெருசு கிடையாது. அப்போ நான் அதெல்லாம் சொல்லிட்டு, மகனே நீ இங்க இருந்து சொல்ற கழுத்து தான் உண்ணாமுலை தாயாரு, உண்ணாமுலை தாயாரோட இடம் கழுத்து வரைக்கும். ஆனா உச்சி என்பது பழனி. நான் அந்த பழனிக்கு வந்துட்டேன். மறு மாசம் 28ஆம் தேதி நான் அப்படி கிரிவலம் சுத்துறேன் பழனி மலையில. தங்கவேலு என்கிற ஒரு நபரு, சாமி இங்க வாங்க, இந்த கொடையை வச்சுக்கிடுங்க அப்படிங்கிறார். கொடையோட கலர் என்னன்னா சிகப்பு கலர். சிகப்பு கலர் கொடை எனக்கு ஏன் தந்தாரு தங்கவேலு? அந்த கொடை ஏன் சாமி எனக்கு கொடை வச்சுக்கிடுங்க சாமின்னு தந்துட்டாரு. அந்த கொடையை வாங்கினேன். வாங்கிட்டு ஐவர் மலைக்கு போனேன். அமாவாசைக்கு 2 நாள் முன்னக்கூட்டியே ஐவர் மலைக்கு போயிட்டேன் இந்த சிகப்பு கொடையோட. அப்போ அமாவாசைக்கு முத நாள் மழை ஆரம்பிச்சிட்டு இங்க பழனி பக்கம். நான் அந்த கொடையை விரிச்சிட்டேன். அப்போ நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள red alert, green alert, orange அலர்ட்னு நீங்க சொல்லலாம். ஆனா சிகப்பு கலர் கொடையை பிடிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு எனக்கும் தெரியாம இருந்தது. அந்த அமாவாசைக்கு அந்த ஐவர் மலை மேல ஒரு தீபம் ஏத்துவாங்க. ஆனா திருவண்ணாமலையில கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு தான் திருவண்ணாமலை ஏத்துவாங்க. ஆனா இங்க அமாவாசைக்கு தீபம் ஏத்துவாங்க. அந்த தீபம் ஏத்துற அன்னைக்கு இரவு 12:30 மணிக்கு மழை, 3 மணி வரை மழை. எல்லாரும் போய் ஒரு ஷெட்டுக்குள்ள அடங்கிட்டாங்க. ஆனா நான் மட்டும் கொடையை பிடிச்சிட்டு 3 மணி வரை நின்னேன். 12:30ல இருந்து அதிகாலை 3 மணி வரை கொடையை பிடிச்சிட்டு நின்னேன். அமாவாசை முடிஞ்சு மறுநாள் காலை வரும்போது திருவண்ணாமலை மழை சரிஞ்சிட்டு, மழை சரிஞ்சிட்டு பாறை உருண்டுட்டு குடும்பங்கள் இல்லை, 7 பேர் மீட்கப்படணும்னு பேப்பர்ல பார்த்தேன். அப்ப எனக்கு ஒரு தர்ம சங்கடமா தான் இருந்தது, தர்ம சங்கடமா தான் இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பண்டைய காலத்துல, இப்ப நான் இருக்கிறது ராமேஸ்வரத்துல, இந்த ராமேஸ்வரத்துல உள்ள கதை இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்றைய காலத்துல தனுஷ்கோடி அழிஞ்சுது. இந்த தனுஷ்கோடி அழியதுக்கு முன்னக்கூட்டி என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ட்ரெயின்ல யாத்திரைகள் போகும்போது சாப்பாடுக்கு பதில் மண் இருக்கு இல்லையா, மண்ணை கட்டி சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு வித்துருவாங்களாம்.
சாப்பாடுக்கு பதில் மண்ணை கட்டி வித்துடுவாங்க ஏமாத்தி, சாப்பாடு சாப்பாடுன்னு. அப்ப அவன் பசிக்கு கூர்ல உழைச்சு பார்த்தா மண்ணா இருக்கும். அப்ப அன்னைக்கு சாப்பாடுக்கு பதில் மண்ணை வித்து ஏமாத்துனாங்க. ஆனா இப்ப திருவண்ணாமலையில சாப்பாடை கொடுத்துங்கிற பேர்ல ஏமாத்துறாங்க. திருவண்ணாமலைக்கு போனா சாமியாருக்கு சாப்பாடுக்கு பஞ்சம் கிடையாது. இந்த சாமியாரா இருக்கிறவங்க பூரா சோறு கிடைச்சா போதும், அங்க சாப்பாடு கொடுக்குறாங்க இங்க சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு. ஆனா அந்த சாப்பாடு கொடுக்கிறவனுக்கு இதை ஒரு தொழிலாக்கிட்டான், வியாபாரம் ஆக்கிட்டான். ஒரு ஆளு, ஐயா இன்னைக்கு உங்க பேர்ல தான் அன்னதானம், ஐயா என் பேர்ல அன்னதானம் கொடு, எவ்வளவு ரூபா ஆகும்? 15,000 ரூபா ஆகும். ஆனா இதே 15,000 ரூபாய் 100 பேர்த்த வசூல் பண்ணிடுறான். 100 பேர்த்த வசூல் பண்ணிட்டு தான் ஒரு நபர் பேர்ல போடுறான். அப்ப இது ஒரு வியாபாரம் ஆயிட்டு. முதல்ல சைக்கிள்ல சாப்பாடு கொடுத்தான், அப்புறம் ஆட்டோல சாப்பாடு கொடுத்தான், அப்புறம் கார்ல சாப்பாடு கொடுக்கறான். அப்ப உணவு கொடுக்கறது ஒரு வியாபாரம். ஆனா பண்டைய காலத்துல தனுஷ்கோடி அழியும் முன்னக்கூட்டி என்ன நடந்ததுன்னா, சாப்பாடுக்கு பதில் மண்ணை கட்டி வித்துருவாங்களாம். அந்த பசியோட கூர்ல உழைச்சி பார்த்தா மண்ணு தான் இருக்குமா. அது காரணம் தான் தனுஷ்கோடி அழிஞ்சுது. இப்ப திருவண்ணாமலை அழிஞ்சது என்னன்னா, உணவுங்கிற பேர்ல அன்னதானங்கிற பேர்ல வியாபாரம். இந்த வியாபாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அவங்களுக்கு ஒரு தொழில். வர்றவங்க என்ன, ஐயா நீங்க பெரிய புண்ணியம் பண்றீங்க ஐயா, அன்னதானம் கொடுக்கீங்களா ஐயா, என் பேர்லயும் நீங்க அன்னதானம் கொடுங்க, எவ்வளவு அமௌண்ட் ஆகும்? ஒரு 15,000 ரூபா ஆகுங்க. எத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுக்குறீங்க? 500 பேருக்கு. அது ஆள் பார்த்தா கொடுப்பா 50 பேருக்கு, ஆனா சொல்றது 500 பேரு. இது ஒரு வியாபாரம். அப்ப இந்த வியாபாரத்துல எந்த சாமியாரும் கேட்க மாட்டாங்க, எந்த சாமியாருக்கும் தெரியாது. அங்க 50 ரூபா கொடுக்கறான் சாப்பாடு கொடுக்கறான், இங்க 30 ரூபா கொடுக்கறான் சாப்பாடு கொடுக்கறான். அப்ப உணவு என்பது என்ன, அன்னதானம் என்பது என்ன? அன்னதானம் என்பது என்னன்னு கேட்டா சோறு இல்ல, சாப்பாடு கொடுக்கிற பேரு அன்னதானம் இல்ல. அன்னையோட தானம் இரு கண்ணு. இந்த இரு கண்ணை பூமிக்கு தானம் பண்ணிடணும், அதுக்கு பேரு தான் அன்னதானம். பூமாதேவிக்கு தானம் பண்ணிடணும் இந்த ரெண்டு கண்ணை, அதுக்கு பேரு தான் அன்னதானம். இவன் என்ன கண்டுபிடிச்சிட்டான்னா, சாப்பாடு கொடுக்கறது பேர் தான் அன்னதானம், சாப்பாடு கொடுக்கறது பேர் தான் அன்னதானம்னு. ஆனா சபரிமலையில சொல்லுவாங்க இல்லையா, அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. அன்னதானம்னா என்ன? இரு முடி. இந்த இரு முடினா இந்த இரு கண்ணு தான். இந்த கண்ணுக்கு மேல இரு புருவம், இதுக்குதான் அன்னதானம். அன்னையோட தானத்தை பூமிக்கு ஒப்படைச்சிடணும்னு. ஆனா இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னதானம் கொடுக்கிறோம் அன்னதானம் கொடுக்கிறோம்னு திருவண்ணாமலையை சுத்தி ஒரு வியாபாரம். ஆனா அதுக்கு சாமியாரும் தேவை, சாமியார்களும் தேவை. அங்கே ஒரு 10 சாமியாரு, இங்கே ஒரு 50 சாமியாரு, இங்கே ஒரு 50 சாமியாரு. கேட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, சாமியார்கள் எல்லாம் கஞ்சா குடிக்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறாங்க. கஞ்சா எந்த சாமியாரும் குடிக்கல, எல்லா சாமியாரும் மது அருந்துறாங்க. அது யாருமே சொல்லலையே.
மது அருந்துறாங்க. பாண்டிச்சேரி சரக்கா திருவண்ணாமலையில கிடைக்கும், பெங்களூர் சரக்கா திருவண்ணாமலையில கிடைக்கும், திருவண்ணாமலையில கள்ளச்சாராயமும் கிடைக்கும். இது எல்லாமே சாமியார் தான் உபயோகப்படுத்துறது, சாமியார் தான் உபயோகப்படுத்துறது. ஆனா சாராயம் குடிச்சா வச்சாம யாரும் எந்த இதுலையும் சொல்லலையே. எல்லா சாமியாரும் கஞ்சா குடிக்கிறான், கஞ்சா குடிக்கிறான், கஞ்சா குடிக்கிறான். இப்ப கஞ்சா தானே குடிக்கிறான். எல்லா சாமியாரையும் திருவண்ணாமலை விட்டு வெளியே அனுப்பிடுங்க. அனுப்புனா இந்த அன்னதானம் கொடுக்கிறவங்களுக்கு பொழப்பு கிடையாது. பின்ன யாருக்கு ஒண்ணு அன்னதானம் கொடுப்பாங்க? யாருக்கு அன்னதானம் கொடுப்பாங்க? இந்த திருவண்ணாமலைக்கு உள்ள வர்றவங்க கிரிவலம்னா என்ன, இந்த அஷ்டலிங்கம் 8 லிங்கம்னா என்னன்னே தெரியாது. இதுல வேற சித்தர்கள் தரிசனம் வாங்கிட்டேன். அதாவது சக்தியே முருகா, முக்தியே சக்தி. அண்ணாமலை நினைத்தால் முக்தி, அண்ணாமலை நினைத்தால் முக்தி. ஆனா முக்தி யாருக்கு? சிவனுக்கா? சக்தியே முக்தி, முக்தியே சக்தி, சக்தியே முருகா, முக்தியே சக்தி, இப்படிங்கிற ஒரு பொருள். ஆனா நீ திருவண்ணாமலைக்கு போனாலும் சரி முருகன் தான், பழனி மலைக்கு வந்தாலும் முருகன் தான், எங்க போனாலும் முருகன் தான். ஆனா இந்த முருகன் சொன்னா என்ன அர்த்தம்னா மூர்த்தின்னு அர்த்தம். பிரம்மா விஷ்ணு சிவன் இப்படிங்கிற ஒரு பொருள் முருகான்னு. ஆனா அப்பனும் மகனுக்குள்ள கதை தான் திருவண்ணாமலை. பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணுல இருந்து தோன்றப்பட்ட நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். 5 முகம். இந்த 5 முகத்துல ஒரு முகத்தை சிவன் கிள்ளிட்டாருங்கிற புராண வரலாறு தான் உனக்கு தெரியும். அந்த ஒரு முகம் தான் சிவலிங்கம். அப்ப இந்த சிவலிங்கம் எங்க இருந்து தோன்றப்பட்டதுன்னா அந்த மகாவிஷ்ணுல இருந்து 5 முகத்துல ஒரு முகம் தான் சிவலிங்கம். மித்த 4 முகம் என்னன்னா 4 தசை. இப்படிங்கிற ஒரு புராண வரலாறுலாம் உண்டு. ஆனா சித்தர்களோட பகிபாஷை யாருக்குமே புரியாது. எந்த சித்தர் உனக்கு பகிபாஷையில பேசிட்டாப்ல? திருவண்ணாமலைக்குள்ள நான் போனா போதும், ஐயோ இவன் வந்துட்டானா, இவனை சாமி நீங்க எப்ப கிளம்புவ திருவண்ணாமலையை விட்டுன்னு. நான் இருந்த அண்ணாமலைக்குள்ள இருந்துதான் பழனிக்கு வந்தேன். ஆனா பழனிக்குள்ள வந்து இவ்வளவு விஷயத்தை நான் உணர்ந்துகிட்டேன். திருவண்ணாமலை என்பது உண்ணாமலை தாயாரு, பழனி என்பது உச்சி. ஆனா முருகன் இருக்குமிடம் முக்தி. திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, காசியில இறந்தால் முக்தி, அண்ணாமலை நினைத்தால் முக்தி, சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி. ஆனா முருகன் இருக்குமிடம் முக்தி. 5. இந்த 5க்கும் முருகன் தான். நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். இதுதான் இதோட பொருள். நான் ஏன் இதை ஆதங்கத்துல பேசுறோம்னா, திருவண்ணாமலைக்குள்ள ஒரு வாத்தியார் வந்துட்டாப்ல, அவர் பேரு நாகராஜ். ஆனா என்கிட்டயே நிறைய பேர் சொல்றாங்க, சாமி அந்த நாகராஜ் நல்ல நல்ல சொற்பொழிவாற்றுறாரு. என்ன சொற்பொழிவாற்றுறாரு? ஏகப்பட்ட புத்தகத்தை படிச்சு அதை அப்படியே சொல்றாரு. அவரு பேசுனதை அப்படியே ஒரு புத்தகமாக்கணுமா? என்னதான் புத்தகமாக்கணும்? என்னதான் அவர் பேசிட்டாரு?
திருவண்ணாமலை என்பது என்ன? அண்ணாமலையார் என்பது யாரு? உண்ணாமலை தாயார் என்பது என்ன? எல்லாரும் அறிஞ்சுக்கிட்டது உண்ணாமலை தாயாரோட புருஷன் அண்ணாமலையார். உண்ணாமலை தாயாரோட புருஷன் அண்ணாமலையார். இது அல்லாத உங்களுக்கு வேற என்ன தெரியும்? உண்ணாமலையோட புருஷன் அண்ணாமலையாரு. இது அல்லாத திருவண்ணாமலைக்குள்ளேயும் சரி, இந்த உலகத்திலையும் சரி, யாராட்டும் ஒரு மறுபடியும் பேச முடியுமா? உண்ணாமலை தாயாரு, இந்த பக்கம் இருக்கிறது அண்ணாமலையாரு. ரெண்டு பேரும் யாரு? எல்லாரும் அறிஞ்சுக்கிட்டது கணவன் மனைவி. கணவன் மனைவியா? உண்ணாமலை தாயாரோட மகன் அண்ணாமலையாரு. அதாவது பார்வதி தான் தேகத்திலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்கினா. ஆனா அந்த குழந்தையோட தலையை சிவன் கிள்ளிட்டாரு. ஆனா கிள்ளின பிறகு ஆணை முகம் வந்தது. ஆணை முகம் வந்தது. அப்ப ஆணை முகம் மூத்ததோ பார்வதி உருவாக்கின குழந்தை முகம் மூத்ததோ? ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? விநாயகர் தான் மூத்தது, விநாயகர் தான் மூத்தது. இளையது முருகன், இளையது முருகன். அப்ப முருகன் என்ன? மூர்த்தி. பிரம்மா விஷ்ணு சிவன் முருகன். அப்போ பார்வதி பிடிச்சு வச்ச குழந்தைக்கு பேர் என்ன? அது எல்லாரும் சொல்ல விநாயகர். சிவன் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய ஆறு முகம். ஏய், எந்த சிவனுக்கு நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றினாரு முருகன்? எந்த சிவனுக்கு நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றினாரு முருகன்? பார்வதி பிடிச்சு வச்ச குழந்தை, அந்த குழந்தைய சிவன் கிள்ளிட்டாரு தலைய. அதுக்கப்புறம் ஆணை முகம் வந்தது. அப்ப ரெண்டு ஒரு தேகத்திலிருந்து, பார்வதியில இருந்து, பார்வதியில இருந்து தான் ரெண்டு குழந்தை வருது. ஒரு தலையை வந்து சிவன் கிள்ளிட்டாரு, அப்புறம் ஆணை முகம் வந்தது. அப்ப அந்த கிள்ளின தலை என்ன தலை? அந்த தலையும் சிவலிங்கம் தான். அப்ப பிரம்மாவோட ஒரு தலையும் கிள்ளிட்டாரு சிவன், இந்த குழந்தையோட தலையும் சிவன் கிள்ளிட்டாருன்னா அப்ப அந்த கிள்ளின தலை எங்க இருக்கு? இந்த உலகத்துல யாராட்டும் சொல்லட்டும். அந்த கிள்ளின தலையத்தான் நீ சிவலிங்கம் சிவலிங்கங்கிற. ஆனா அந்த சிவலிங்கத்தையும் வச்சுட்டு ஒரு அம்பாளோட சிலையை வச்சுட்டா அது கணவன் மனைவி. இது நீ அறிஞ்சுக்கிட்ட பாடம், நீ இல்ல இந்த உலகத்துல அறிஞ்சுக்கிட்ட பாடம். அண்ணாமலையார் என்பது அண்ணன் யாருன்னு அறிவதுதான். மூத்தது விநாயகன், ஆனைமுகம் வச்ச விநாயகன் மூத்ததோ இல்ல பார்வதி பிடிச்சு வச்ச குழந்தை மூத்ததோ, இதை அறியறது தான் அண்ணாமலை கதை. ஆனா முண்டம் தலைக்குன்னா முண்டம் தானே. அப்ப உடம்பு இருக்கு, அந்த உடம்புக்கு மேல ஆனை முகம் வந்தது. அப்ப உடம்பு ஒண்ணு, தலை தான் ரெண்டு. உடம்பு ஒண்ணு, தலை ரெண்டு. குழந்தையோட தலை சிவலிங்கம், அதுக்கப்புறம் ஆனை முகம் உடம்புக்கு. இதான் ஆனை முகம் அண்ணாமலை கதை. அண்ணாமலை நினைத்தால் முக்தி. ஆனா முருகன் இருக்கும் இடம் முக்தி. சக்தியே முருகா.
முக்தியே சக்தி. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணாமலை நினைத்தால் முக்தி, சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி. இது அல்லாத உங்களுக்கு வேற என்ன தெரியும்? பின்ன அஞ்சு சபையை சொல்லுவீங்க. சித்திர சபை, தாமர சபை, வெள்ளி சபை, ரத்தின சபை, ஆகாய சபை. இந்த அஞ்சுக்கும் ஒரே பொருள் தான். பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணு இருந்து தோன்றப்பட்ட சிவலிங்கம். அதாவது அஞ்சு முகம். அந்த அஞ்சு முகத்துல ஒரு முகம் தான் சிவலிங்கம். அது உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது, ஒரு இடத்துல மட்டும் தான் பார்க்க முடியும். அதான் திருநெல்வேலி நெல்லையப்பன். நெல்லையப்பன் என்ன? பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறார் பெருமாள் ஒரு பக்கம், சிவலிங்கம் ஒரு பக்கம். இதுல நீ என்ன சொல்ற? இந்த சிவன் தான் பெரியவர், சிவன் தான் பெரியவர். அப்ப மகாவிஷ்ணு அவர் வந்து சிவனோட பொண்டாட்டிக்கு அண்ணங்க. உனக்கு சிவன் யாருன்னே தெரியாது, பின்ன சிவன் பொண்டாட்டிக்கு போயிட்டாப்ல. பெருமாளுக்கு பார்வதி வந்து அண்ணனா? யாரு சொன்னது? நீ அறிஞ்சுக்கிட்ட பாடம். பாதாள உலகத்துக்கு ஒரு நாக அரசன், பாதாள உலகத்துக்கு ஒரு நாக அரசன். அந்த நாக அரசனுக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? இந்த பூமியில சிவன் பெரிதோ இல்ல மகாவிஷ்ணு பெரிதோன்னு. அப்ப இந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கு தேவகுரு கிட்ட போனாப்ல. தேவகுருவே, இந்த பூமியில சிவன் பெரிதோ மகாவிஷ்ணு பெரிதோ? அப்போ அந்த தேவகுரு என்ன சொல்றாப்லன்னா, அந்த பாதாள உலகம் நாக அரசனோட பேரு சங்கபதுமன். அந்த சங்கபதுமன் கிட்ட தேவகுரு என்ன சொல்றாருன்னா, சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தது பார்வதிக்கு மட்டும்தான், வேற அந்த உலகத்துல வேற யாருக்கும் காட்சி கொடுக்கல இப்படின்னு தேவகுரு சொல்றாரு. பார்வதிக்கு மட்டும்தான் சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தது. அப்ப அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் கண்ணுல மண்ணு. கண்ணுதான் உனக்கு சகலதையும் காட்டி தருது. ஆனா அந்த கண்ணுதான் அன்னதானம், அன்னையோட தானம். அன்னையோட தானம் இந்த கண்ணுதான். பார்வதி தன் தேகத்திலிருந்து ஒரு குழந்தைய உருவாக்கினாப்ல. ஆனா அந்த தலையை கிள்ளி ஆணை முகம் வச்சாப்ல அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு கண்ணு தான், அந்த குழந்தையோட கண்ணும் அந்த ஆணையோட கண்ணும். இது ஒரு பொருளை அறியறதுக்கு தான் மனிதனை படைக்கப்பட்டது. இப்ப திருவண்ணாமலைக்கு போனா அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த அரோகர கடவுள் யாரு? அரோகர கடவுள் யாரு? இல்லைன்னா ஓம் நமச்சிவாய. இந்த ஓம் நமச்சிவாயங்கிறது யாரு? நா என்பது நாராயணன், மா என்பது மகாலட்சுமி, சி என்பது விநாயகி, வா சரஸ்வதி, யா முருகன். நமச்சிவாய. இது பிரணவ பொருள். பிரணவ பொருள் அறியறத விஷயமே. ஓம், ஓம்ங்கிற பிரணவ பொருள் யாருன்னா அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அவர் தான் பிரணவ பொருள் இந்த அண்ட சராசரத்துக்கு. அதுதான் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, கடல் பெருங்கருணை. அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணு தலையில அஞ்சு தலை சர்ப்பம் இருக்கும். இதுதான் பஞ்சாட்சர மந்திரம், அஞ்சு தலை சர்ப்பம். அந்த அஞ்சு தலை சர்ப்பம் தான் பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. அதாவது மகாவிஷ்ணு தலைக்கு மேல 5 தலை சர்ப்பம் இருக்கும். அந்த சர்ப்பத்துக்கு பேர் தான் நமச்சிவாய பஞ்சாசர மந்திரம். அதுதான் ஆதிசேஷன், ஆதி சிவன் அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனா இந்த பூமியில சிவன் என்ன பொருள், மகாவிஷ்ணு என்ன பொருள்னு ஒரு மனிதன் அறிகிறது தான் ஞானம் என்பது. ஆனா இந்த பூமியில மகாவிஷ்ணு என்பது யாரு? அது சிவனோட மனைவியோட அண்ணன். இதுதான் இந்த உலகத்துக்கு தெரியும், படிச்ச பாடத்துல எல்லாரும் கத்துக்கிட்டது. பின்ன பிரம்மாவோட தலையை சிவன் கிள்ளிட்டாரு, ஒரு குழந்தையோட தலையை சிவன் கிள்ளிட்டாருன்னா இந்த தலை என்பது என்ன பொருள்? அதான் சிவலிங்க வழிபாடு. சிவலிங்க வழிபாடு. அப்போ அம்பாளுக்கு அருகில ஒரு சிவலிங்கம் இருந்துன்னா கணவன் மனைவி அல்ல, அம்மையும் மகனும். அதுக்குதான் ஆதி சிவன் வந்தான் அண்ணாமலையாய் நின்றான். தான் தாயோட தேகத்திலிருந்து வந்த ஆதி சிவன் அண்ணாமலை. தான் தாயின் தேகத்திலிருந்து வந்த ஆதி சிவன் அண்ணாமலை. இதுதான் திருவண்ணாமலை கதை. உண்ணாமுலை தாயார் என்பது தாயோட மார்பகம், தாயோட மார்பகம். உச்சி என்பது அப்பனுடையது. ஆனா அந்த அப்பனுடைய இடத்துல நிக்கிறான் பத்தியா தண்டாயுத பாணி, அவன் தான் ஆதி சிவன், ஆதி அரி. இதுதான் முருகா என்றால் மூர்த்தி என்று அர்த்தம். ஆனா இதை வந்து உன் பூமியில, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள, இந்த கன்னியாகுமரி தொட்டு அந்த சென்னை வர இருக்கிற எந்த ஒரு மகானும், எந்த ஒரு யோகியும், எந்த ஒரு நீங்க அறிஞ்சுக்கிட்ட எந்த ஒரு சித்தரும் இது சொல்ல இயலாது. ஏன்னா முக்தியே சக்தி, சக்தியே முக்தி, சக்தியே முருகா, முக்தியே சக்தி. இப்படின்னு இந்த உலகத்துல முக்தி என்ன பொருள்னு தெரியாது. முக்தின்னா எரிவூட்டு, எரிவூட்டு இடத்துக்கு போவாங்க இல்லையா, எரிவாயு, அங்க போனாதான் முக்தி அப்படின்னு அறிஞ்சுக்கிட்டாங்க. உன் உடம்புல ஓடுற சக்தி என்பது ரத்தம், இதை அறிஞ்சுக்கிட்டா முக்தி. அது எங்க இருந்து வந்தது இந்த ரத்தம்னா உன் தாயோட தேகத்திலிருந்து உருவானது ஒரு சரீரம். அதாவது தாயிலிருந்து தோன்றப்படுறது ஆண், தந்தையிலிருந்து பிறக்கிறது பெண். இதுதான் இதோட கலாச்சாரம். புத்தரோட கதையிலிருந்து, மகாபாரத கர்ணனோட கதையிலிருந்து எல்லா கதையும் தேரை சார்ந்தது. புத்தரோட கதை தேர்ல இருந்துதான். தேரை விட்டு இறங்கி போயிட்டாரு புத்தர். தேரோட்டியோட மகன் கர்ணன். அப்ப இந்த தேரோட கதை என்ன, ஒரு அரசனோட கதை என்னன்னு இந்த பூமியில தெரியாது. அரசன் என்பது யாரு, ஆண்டி என்பது யாரு, இப்படிங்கிற ஒரு பொருள் தான். ஆண்டியா அன்றைய காலம் வரை இன்றைய காலம் வரை ஆண்டியா நிக்கிறது ஆனை தான். பிறந்ததிலிருந்து கடைசி வரை நிர்வாண கோலம். ஆண்டி என்பது என்ன? பிறந்ததிலிருந்து கடைசி வரை, அது பிறந்ததிலிருந்து மரணப்படுற வரை, அதாவது மறையும் வரை அது நிர்வாண கோலம். அதுக்கு பேரு ஆண்டி. அரசன் யாரு? இந்த வஸ்திரம் கிஸ்திரம் ஆடை அலங்காரம் எல்லாம் பண்றான் இல்லையா, அவன் அரசன். அதுக்குன்னு சொத்து சுகம் இருந்தாதான் அரசன், ஒண்ணுமே இல்லாதவன் அரசன் கிடையாதுன்னு இல்லை. வஸ்திரம் அணிஞ்சிட்டியா நீ அரசன் தான், ஒண்ணுமே இல்லையா ஆண்டி. அது ஆண்டி மனிதனாக முடியாது. ஆண்டி என்பது ஆணை, அதாவது விநாயகன்.
நீங்க அறிஞ்சுக்கிட்டது யானைக்கு நாலு காலு, இரண்டு பாதம் இரண்டு கரம், இரண்டு பாதம் இரண்டு கரம், இரண்டு பாதம் இரண்டு கரம். இந்த இதுக்கு தான் அரோகரா அரோகரா அரோகராங்கிறது. இரு பாதம் தந்த கடவுளே, இரு கரம் தந்த கடவுளே அரோகரா. அப்ப ஆணை முகம் வர்றதுக்கு முன்னாடி குழந்தை முகம் தான் மூத்தது. அப்ப அந்த குழந்தைக்கு தான் அரோகரா. அப்ப அந்த குழந்தை யாரு? விநாயகனுக்கு இளையது குழந்தையோ இல்ல குழந்தைக்கு மூத்தது விநாயகனா? இந்த ரெண்டும் ஒண்ணுதான், ஒரு சரீரம், தலை தான் வேற. அந்த தலை யாருன்னா அரி, சபரி, அரி, அம்மை அப்பன் துணை.